Uthra, general physician. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து Sun Stroke. இந்த தமிழ்ல வந்து வெக்கை வாதம்னு சொல்லுவாங்க. ஏன் இதை பத்தி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்றோம்னா, இது வந்து நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு பாக்குறது. இது யாருக்கெல்லாம் ரொம்ப ப்ரீடிஸ்போஸ்டா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹார்ட் பேஷண்ட்ஸ், ஏற்கனவே நியூராலஜிக்கல் டிசீசஸ் உள்ளவங்க, ஒபிசிட்டி உள்ளவங்க, pregnant patients, extremes of age உள்ளவங்க, சின்ன குழந்தைங்க, அப்புறம் பெரியவங்க, everybody above sixty years of age, certain medications எடுத்துட்டு இருக்காங்க, like beta blockers or anti psychotic medications எடுத்துட்டு இருக்காங்க, இல்ல கோல்டுக்கு மெடிகேஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த டைம்ல. இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான சிம்டம்ஸ் வந்து கிடினஸ், இல்லைன்னா பிளர்ட் விஷன் வருது, தலை சுத்துது, தலை வலிக்குது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப வீக்கா இருக்கும், ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்றது. சமயம் ரொம்ப சிவியரான சிம்டம்ஸ் வரைக்கும் கூட நடக்கலாம், like stroke or coma, kidney affect ஆறது, இல்ல லிவர் அஃபெக்ட் ஆறது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நீங்க உடனே போய் உங்க டாக்டரை பாருங்க. சன்ஸ்ட்ரோக்ஸ்க்கான சிம்டம்ஸ் இதெல்லாம்.